என் அன்பு தங்கமே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இந்த வராகி உன் கண்ணில் பட்டு விடுவேன். உனக்கான நல்ல செய்தியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த தாயானவள் உன்னை தேடி வரும் பொழுது உனக்கான நல்ல நேரத்தையும் உனக்கான அதிர்ஷ்ட நேரத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால், எப்பொழுதுமே இந்த வராகி என்னை நீ உனக்கு துணையாக கொண்டிருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் என்னை கைவிட்டு விடாதே. என்னென்ன விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைக்க உன் அம்மா உன் முன்னால் நிற்கின்றேன். என் பிள்ளையே, காலம் எப்படி சுழன்று கொண்டிருக்கிறது என்று பார்த்தாயா? நல்லவர்களாக இருப்பவர்களை எல்லாம் கெட்டவர்களாகவும் கெட்டவராக இருந்தவர்களை நல்லவர்களாகவும் மாற்றி இருக்கின்றது. அது மட்டுமா, இந்த வாழ்க்கையானது உன்னோடு இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு அதிர்ஷ்டங்களும் இத்தனை காலமும் உனக்கு நடத்திய நன்மைகளின் பலனாக உன்னை சார்ந்து வந்திருக்கின்றது. எவ்வளவோ துன்பங்களை எல்லாம் கண்டுவிட்ட என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதலை கொடுத்து கொண்டிருக்கின்றதல்லவா? இத்தனை காலமும் பட்ட அவமானங்களுக்கு பதிலையும் உனக்கே கொண்டு வந்து சேர்க்கின்றதல்லவா? இதை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் சர்வ நிச்சயமாக இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரத்தில் நீ என்னை சந்தித்திருக்கின்றாய். சிவராத்திரியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி உனக்கு நிச்சயமாக உன்னுடைய மனது இருக்கக்கூடிய குழப்பத்திலிருந்து தீர்வை தருகின்ற வாக்கினைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நமக்கு முன்பெல்லாம் அதிகமான பழக்கத்தில் இருந்தவர்கள் இப்பொழுது நமக்கு எதிரியாக இருப்பார்கள். நம்மோடு நல்ல நட்பில் இருந்தவர்கள் இப்பொழுது நமக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருப்பார்கள். யார் நமக்கு நிலையான உறவு என்று நினைத்தோமோ அவர்கள்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கான முழு துரோகியாக மாறியிருப்பார்கள். இப்படி மாறி மாறி வாழ்க்கை இந்த மனித முகங்களை உனக்கு காண்பித்து கொண்டே இருக்கின்றது. இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட ஒன்றும் இல்லை.
இதையெல்லாம் நினைத்து நீ வேதனைப்பட இங்கு எதுவும் இல்லை. அதனால் என் குழந்தை, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கென்று தருகின்ற விஷயங்களை தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்திட எப்பொழுதுமே தயாராக இரு. என்றும் நான் இருக்கின்றேன் உன்னோடு என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமோ எந்த ஒரு மன கருத்து வேறுபாடுகளோ தேவையில்லை. ஒரு நொடிப்பொழுதில் ஒரு நன்மை நடக்கவில்லை என்றவுடன் அம்மாவை விட்டு விலகி நிற்காதே. எப்பொழுதுமே நீ நினைத்த விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒரு முறை நீ யோசித்து பார். இந்த வாழ்க்கை உனக்கு இது நாள் வரையிலும் எதையெல்லாம் கொடுத்தது, எதையெல்லாம் உன்னிடத்திலிருந்து எடுத்தது என்று. உனக்கு கொடுத்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை நல்ல வழிக்கு அழைத்து வந்திருக்கின்றது. உன்னிடத்திலிருந்து எடுத்த விஷயங்கள் அத்தனையும் இன்னொருவரை தீய பாதையில் அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. இதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய பாடம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தொடங்குவாயானால் சர்வ நிச்சயமாக இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நீ பெற்றுவிடு. இந்த முறை விட்டு விட்டாயானால் இனி வரக்கூடிய விஷயங்கள் உன்னை வாழ வைக்க விடாமல் செய்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டும் வாழ்க்கையின் மீது அன்பு கொண்டும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு பல நன்மைகளை தேடிக் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை மறந்து விடாதே. ஒருவருக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதை விட என் பிள்ளை அதை எப்படி நீ வாழ்க்கையாக மாற்றுகிறாய் என்பதில் அதிக கவனத்தோடு இரு. நீ இப்பொழுது கூட இந்த வராகி உன்னை தேடி வருவதை சாதாரணமாகத்தான் நினைக்கின்றாய். அவள்தான் தினமும் வருகின்றாளே என்பது போல எண்ணி விடுகின்றாய். ஆனால் உண்மையான விஷயம் அவ்வளவு எளிதில் யாருக்கும் இந்த வராகி வாக்கு கொடுப்பதில்லை. யார் முன்னாலும் நான் தோன்றி விடுவதும் இல்லை. ஆனால் உனக்கு உன் முன்னால் நான் நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உன் வாழ்க்கை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் போது வாழ்க்கையும் உனக்கு சரியான சந்தோஷத்தை கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் என்றுமே மனநிறைவை உனக்கு நான் கொடுத்தே தீருவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். நல்லதும் கெட்டதும் உன்னை வந்து சேர வேண்டும் என்பதில் முதலில் நீ தெளிவோடு இருந்தாயானால் உன்னை சுற்றி வந்திருக்கின்ற பல விஷயங்கள் இனிமேல் உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனை நிச்சயமாக உன் முன்னால் உணர்த்தி காட்டும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நான் உன்னை நிலைநிறுத்த பாடுபடுகின்றேன். நீயும் அதற்கு ஏற்றாற்போல உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள அத்தனை முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். நான் இருந்து நடத்துவதை ஒரு நாளும் என் பிள்ளை சர்வசாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே. அம்மாவின் அன்பை பெற்றிருக்கின்ற உனக்கு இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் என் வாக்கினை தெளிவாக கேட்கின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் அதிலிருந்து ஒரு நாளும் நீ உனக்கான சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. முழுமையாகவே ஒருவருக்கு தெய்வத்தின் அன்பு கிடைக்கிறது என்றால் அதற்கு அவர்கள் சர்வ நிச்சயமாக தெய்வத்திடம் இருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை பெற்றிருக்கிறார்கள் அல்லது தெய்வத்திற்கு மனமகிழும்படி ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்ற அர்த்தம். இவர்கள் செய்த இந்த விஷயத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக உனக்கே உரித்தானதாக மீட்டு தருகின்றேன். மனது ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நான் உனக்கே உனக்கானதாக உன் கைகளுக்குள் கொண்டு வந்து கொடுக்க நிச்சயமாக வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கான துன்பங்களை கொடுத்ததோ, என்றெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை கொடுத்ததோ, அப்பொழுதிலிருந்தே நீ உனக்கான பேரானந்தத்தை எல்லாம் அடைய தொடங்கிவிட்டாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். மனநிறைவான வாழ்க்கைக்கு என் பிள்ளை உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிருந்தாயானால் உன்னுடைய சூழ்நிலைகள் அத்தனையுமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கான நன்மைகளை பெற்று தருகின்றேன். யாரிடத்திலும் கையேந்தி ஒரு நாளும் உதவிகளை மட்டும் கேட்டு விடாதே. சந்தோஷமான நேரங்கள் உனக்கு தொடரும் என்பதனை புரிந்து கொள். சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு இன்னமும் இருக்கிறது என்பதனை உணர்ந்து விட்டால் வரக்கூடிய அத்தனையும் உனக்கு தரக்கூடிய நன்மைகளை உன் முன்னால் உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
மாற்றங்களை தெளிவாக பெற என் பிள்ளை தயாராக இரு. என்றும் நான் இருந்து இந்த சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் உன் வசமாக்கி கொடுக்க உன் இல்லத்திற்கு நிச்சயமாக வந்திருக்கிறேன் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அம்மா உன் இல்லத்திலிருந்து அத்தனையையும் சரி செய்து கொடுத்து விட்டுத்தான் இங்கிருந்து செல்வேன். மனமகிழ்ச்சியோடு இந்த வெள்ளிக்கிழமையில் தெய்வங்களை வணங்கி நிம்மதியாக இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.